வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்ருக்குன்ற நம்பிக்கையில் தான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு பார்த்திங்கன்னா, இந்த நேரலை மிக முக்கியமான ஒரு நேரலை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்ட அந்த சக்தி வாய்ந்த பொருள் தற்பொழுது விற்பனைக்கு வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் எப்படி சாம்பிராணிக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து அதற்கான அந்த நல்ல பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் வாங்குனீங்களோ, இப்போ பாருங்கள், உங்களுக்காக கந்திருஷ்டி கற்பூரம் நம்ம தயார் பண்ணிட்டோம். இது நம்ம நிறைய பேர்த்திட்ட சொல்லியிருந்தோம். அடுத்த கந்திரி இந்த கற்பூரமாக கேட்டிருந்தீங்க. இப்போ அதையும் நம்ம தயார் பண்ணிட்டோம். இந்த கற்பூரத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான மூலிகைகள் தான் இதுலேயே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நாய்க்கடுகு நாய்க்கடுகு பூலான் கிழங்கு, மருதாணி விதை, சீந்தில் குடி, நாயுருவி விதை, வெண்கடுகு, வெட்டிவேர், பச்சிலை, கோரைக்கிழங்கு, நீரடி முத்து, பச்சை கற்பூரம், வசம்பு, தேவதாரு, குருத்தட்டி வேறு, ஜடாமஞ்சில், பற்பாடகம், கருங்காலி, வாய்விலங்கம். இந்த சக்தி வாய்ந்த மூலிகைகள் ஆட் பண்ணி நீங்கள் எல்லாருமே கேட்ட உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய கண் திருஷ்டி கற்பூரம். நான் இந்த கற்பூரத்தை இப்போ உங்களுக்கு காட்டுற பாருங்க. ரொம்ப பவர்ஃபுல்லானது, பூஜைக்கு ஏற்றது அல்ல. பாருங்க ஐயா, இது பூஜைக்கானது இல்லை, நான் தெளிவாக சொல்கிறேன். இது கண் திருஷ்டிக்கானது. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த கண் திருஷ்டி பிரச்சனையால் அஃபெக்ட் ஆகியிருந்தாங்க. அதுக்கு நம்ம கேட்டுகிட்டே இருந்தீங்க. நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி எப்படி உங்களுக்கு வந்து கெட்ட அதிர்வலைகளை விலக்கிட்டு தொழில் செய்யக்கூடிய இடம், வீடு, ரெண்டு இடத்துலையுமே நல்ல மாற்றத்தை கொடுத்து இன்னைக்கு எல்லாருமே இந்த சாம்பிராணி வாங்கிட்டு இருக்கீங்க. எல்லாருடைய வீட்டிலும் நமது மூலிகை சாம்பிராணி இடம் பெற்றுச்சு. இப்போ இதனுடைய இதுக்கு நீங்கள் கொடுத்த அந்த வரவேற்பை பார்த்துட்டு தான் இனி அடுத்த பொருளும் வந்து இதே போல சக்தி வாய்ந்த பொருளாக உங்களுக்கு கொடுக்கணும்னு நம்ம நினைச்சோம். அதற்காக கொடுக்கப்பட்டது தான் இந்த கந்திருஷ்டி கற்பூரம். மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு கற்பூரம். இருபத்தி அஞ்சு கிராம் இது வந்து இப்போ கொடுக்கறது பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கிராம் நம்ம கொடுக்குறோம். இதனுடைய விலை அறுபது ரூபாய். சரிங்களா? இருபத்தி அஞ்சு கிராம் இது. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கு நம்ம தரோம். சரிங்களா? இங்கே பாருங்க, கந்திருஷ்டி கற்பூரம் அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க ஐயா, nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. பாருங்க, மூலிகை சாம்பிராணி நூறு கிராம் பாக்கெட் நூற்றி அறுபது ரூபாய்க்கு தரோம். கந்திருஷ்டி கற்பூரம் இருபத்தஞ்சு கிராம் இருபத்தஞ்சு கிராம் ஒரு டப்பா அறுபது ரூபாய்க்கு தரோம். சரிங்களா? நீங்கள் மூலிகை சாம்பிராணியும் வாங்கிக்கோங்க, கற்பூரமும் வாங்கிக்கோங்க. நான் ஒவ்வொரு பூஜை பொருளாக உங்களுக்கு நான் பவர்ஃபுல்லாக ரெடி பண்ணி தரேன். இனிமே நம்ம சேனல் மூலமாக நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இனி ஒவ்வொரு பூஜை பொருளாக, ஏன்னா இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் நியூஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னென்னா, இந்த ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணின்னு சொல்லி கடையில் விற்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே இந்த சில கெமிக்கல் இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் நியூஸில் போட்டிருந்தாங்க, நான் பார்த்துருந்தேன். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா நம்ம பயங் நம்ம மைண்ட் செட் எப்படின்னா, நம்ம மக்கள் எப்படின்னா, ரொம்ப வாசமாக இருக்குன்னு வைங்களேன், ஒரு பொருள் ஒரு பொருள் பயங்கர வாசமாக இருக்குன்னு வைங்க, அது உடனே வந்து அதுதான் நல்லதுன்னு நம்ம நினச்சிட்றோம். ஆனால் நீங்கள் நினச்சி பாருங்க, இன்றைய காலகட்டத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடிய பல பொருட்களில் வாசனைக்காக அழகுக்காக என்னென்ன கலக்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். முன்ன மாதிரி தெரியாமல்லாம் இப்போ நம்ம இல்லை. இப்போ எல்லா விஷயமும் நம்ம கையிலேயே வந்து சேர்ந்துருது, எல்லா தகவல்களும். சரிங்களா? அப்போ உங்களுக்கே தெரியும் என்ன நடந்துட்டு இருக்கு நம்மளை சுற்றி அப்படின்னு. அதனால தான் நம்ம நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க சொன்ன ஒவ்வொரு விஷயமும் என்னன்னா, ஜாதகமே நல்லா இருந்தாலும் எங்களுக்கு தடைகள் தாமதங்கள் இருந்துகிட்டே இருக்குங்க லைஃப்ல அப்படின்னது தான். அதுக்காக தான் இந்த மூலிகை சாம்பிராணி உங்களுக்காக நான் இந்த ரெண்டு வருஷம் டைம் எடுத்து இதற்கான விஷயங்கள் எல்லாமே ரெடி பண்ணி நம்ம இதை நம்ம கொடுத்தோம். இது கொடுத்ததுக்கான ரிசல்ட்டு எல்லா ஊருக்குமே போய் சேர்ந்துட்டு இருக்கு இப்போ நம்மளுடைய மூலிகை சாம்பிராணி. சரிங்களா? இது நீங்கள் கொடுத்த அந்த வரவேற்பை பார்த்துட்டு தான் இப்போ இதில் பாருங்க, ஒரு பர்சன்டேஜ் கூட கெமிக்கலே கிடையாது. ஃபுல்லாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல் தான். ஏன்னா வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க. சரிங்களா? அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ஆன்மீக பொருள் பயன்படுத்துறோம்னா அது நமக்கு உடம்புக்கும் மனசுக்கும் தெம்பை கொடுக்கணும், நல்லதை கொடுக்கணும், நல்ல அதிர்வலைகளை கொடுக்கணும். அதற்காக தான் நம்ம சேனல் மூலமாக இந்த மூலிகை சாம்பிராணி நான் அறிமுகப்படுத்தினேன். ஏகப்பட்ட வரவேற்பு கிடைச்சிது. ஏன்னா நம்ம சேனலில் வெறும் ஜீரோ சப்ஸ்கிரைபரில் ஆரம்பித்து இன்றைக்கி ஒன் மில்லியனுக்கும் மேலே சந்தாதாரர்கள், பத்து லட்சத்துக்கும் மேலே நம்ம சேனலில் ச சந்தாதாரர்கள் இருக்காங்கன்னா காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? நம்ம சேனல் மேலே வச்ச மரியாதையும் நம்பிக்கையும் தான். அதை நான் கடைசி வரைக்கும் நான் கண்டிப்பாக காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? பாருங்க, அதற்காக தான் உங்களுக்கு இந்த மூலிகை சாம்பிராணி கந்திருஷ்டி கற்பூரம் நீங்கள் ஒரு வாட்டி வாங்கி பயன்படுத்தி பாருங்க, உங்கள் லைஃப்பில் ஏற்படக்கூடிய அந்த நல்ல அதிர்வலைகள். ஏன்னா நான் ஒரு விஷயத்த ஆழமாக நம்புகிறேன். என்ன நம்புறேன்னா, எதை தேடுறோமோ அது நம்மளை வந்து சேருன்றது என்னுடைய ஆழமான நம்பிக்கை. அப்போ நல்லதை தேடக்கூடிய நபர்களுக்கு தான் நம்முடைய பதிவுகள் கண்களில் படும். நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை அவங்க ஆழமாக நம்புவாங்க. அதன் மூலமாக உருவாக்கக்கூடிய அந்த அதிர்வலைகள் அவர்களுக்கு இந்த உலகத்தில் இந்த மூலையில் எங்கே நல்லது இருந்தாலும் கொண்டு வந்து சேர்த்துரும் நான் நம்புகிறேன். சரிங்களா? அந்த வகையில் மூலிகை சாம்பிராணி மற்றும் கந்திருஷ்டி கற்பூரம் உங்களுடைய பூஜை அறையில வாங்கி வச்சு பாருங்க, பயன்படுத்தி பாருங்க. நல்லது உங்களை எப்படி தேடி வருதுன்றதை நீங்க பாருங்க. ஏன்னா நம்மளுடைய ராசி பலன் வீடியோலேயே நான் வந்து நம் நம்ம கிட்ட வாங்கினவங்கெல்லாம் என்னென்ன ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்காங்கன்றத வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாமே உங்களுக்கு நான் ப்ளே பண்ணி காட்டினேன். அதை நிறைய பேர் கேட்டீங்க. சரிங்களா? அப்போ அதில் எத்தனை தாய்மார்கள் சொல்லியிருந்தாங்க, ஐயா உங்ககிட்ட நாங்கள் நம்பி வாங்குறோம், எங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றங்கள் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் வெளியில கடைகளில் விற்கிற பொருளை என்னென்ன பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் நீங்கள் என்ன எந்த பொருளை போட்டு நம்ம இதை தயார் பண்ணுற எல்லா விஷயமும் எங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கீங்க. அதில் வர அந்த அதிர்வலைகளும் எங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குது, உடம்புக்கு தெம்பாக இருக்குன்னுலாம் சொல்லியிருந்தீங்க. அந்த வகையில் கந்திருஷ்டி கற்பூரமும் தற்பொழுது நான் கொடுத்துட்றேன். அடுத்தடுத்து ஒவ்வொரு பூஜை பொருளாக எல்லாமே உங்களுக்கு பவர்ஃபுல்லானதாக, எந்த கெமிக்கலுமே இல்லாமல் நீங்கள் பாருங்கள். இந்த காலத்தில் அதுவும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், சாப்பிடக்கூடிய பொருட்கள் எந்த அளவுக்கு உண்மைன்றதே நமக்கு தெரியல. சரிங்களா? ஆனால் நம்ம சேனல் சந்தாதாரர்களுக்கு நம்ம சேனல் மேலே நம்பிக்கை இருக்குது, என்னுடைய வார்த்தைகள் மேலே மரியாதையும் நம்பிக்கையும் இருக்குது. அதனால தான் கொடுக்கக்கூடிய இந்த கந்திருஷ்டி கற்பூரம், மூலிகை சாம்பிராணி ரெண்டுமே பவர்ஃபுல்லானதாக நான் கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது இருபத்தி அஞ்சு கிராம் டப்பா. இது இந்த டப்பா பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கிராம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக உள்ள கற்பூரம் இருக்குது. இதில் ஆட் பண்ணியிருக்கிற மூலிகைகள், சரிங்களா? இந்த கற்பூரத்தில் பாருங்க, இந்த கற்பூரத்தில் என்னென்ன மூலிகைகள் ஆட் பண்ணியிருக்கோன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே பவர்ஃபுல்லான மூலிகைகள் தான். இருபத்தி ஓரு மூலிகைகள் வாங்கி அரைச்சி, இயற்கையாக விளைந்த இருபத்தி ஓரு மூலிகைகளை வாங்கி காய வச்சு அரைச்சு அதன் மூலமாக இந்த கற்பூரத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் என்னுடைய விலை மட்டும் நான் சொல்லிட்டு என்னென்ன மூலிகைகள் ஆட் பண்ணியிருக்கோன்றதை சொல்கிறேன். இது இருபத்தஞ்சு கிராம் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். சரிங்களா? இருபத்தஞ்சு கிராம் கற்பூரம் அறுபது ரூபாய்க்கு தரோம். இப்போ இதனுடைய மூலிகைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாய்க்கடுகு, பூலான் கிழங்கு, மருதாணி விதை, சீந்தில் கொடி, நாயுருவி விதை, வெண்கடுகு, குருத்தட்டி வேர், ஓமம், மரமஞ்சள், ஜடாமஞ்சில், பற்பாடகம், கருங்காலி, வசம்பு, தேவதாரு, பச்சிலை, கோரைக்கிழங்கு, நீரடி முத்து, வாய்விலங்கம், பச்சை கற்பூரம், வெட்டிவேர், திக்காமல்லி. இப்போ நான் சொன்னது எல்லாமே பவர்ஃபுல்லான மூலிகைகள். இந்த மூலிகைகள் எல்லாமே கொண்டு தயார் பண்ணது தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கந்திருஷ்டி கற்பூரம். ரொம்ப பவர்ஃபுல்லானது. உங்களுக்கு வெளியில் எங்கேயுமே கிடைக்காது. நம்ம சேனல் மூலமாக மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இருபத்தி அஞ்சு கிராம் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இதிலே பாருங்கள், நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம், பூஜைக்கு ஏற்றது அல்ல, இது கந்திருஷ்டிக்கானது மட்டும்தான். சரிங்களா? வீடு, தொழில் புரியும் இடம் மற்றும் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை தினம்தோறும் இந்த கந்திருஷ்டி கற்பூரத்தை சுற்றி வர உங்களது வாழ்வில் உள்ள அனைத்து கண் திருஷ்டிகளும், கெட்ட அதிர்வலைகள், தடைகள் எல்லாமே விலகி இனி யாவும் உங்களுக்கு நல்லதே நடக்கும் ஐயா. சரிங்களா? ஆகையால் வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள், இந்த வாட்ஸ்அப் நம்பர் இதுதான் நம்மளுது. தயவு செஞ்சு கரெக்டாக சேவ் பண்ணிக்கோங்க. மாற்றி இதை சேவ் பண்ணிட்டீங்கன்னா வேறு யாருக்காவது மெசேஜ் போயிடும். Nine three four five three nine seven nine six seven இதுதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். ஏன்னா ஐயா, நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த இந்த மூலிகை சாம்பிராணி கொடுக்கும் போதே சில பேர் நம்மளுடைய பதிவுகள் தொடர்ந்து பார்க்காத, அந்த பதிவை வந்து மொத வாட்டி பார்க்குறவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பிஸ்னஸ்க்காக இதெல்லாம் சொல்கிறீங்களா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் தொடர்ந்து பதிவை பார்த்துருந்தா அந்த வார்த்தையை அவங்க விட்டுருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இதை நம்ம இந்த மூலிகை சாம்பிராணி தரோம்னு சொல்லியே மூணு வருஷம் ஆயிடுச்சு. மூணு வருஷமாக நம்மளால் தர முடியல. ஏன்னா நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஜாதக பலன்கள் கொடுத்து நமக்கு டைமே இல்லை உண்மையை சொன்னால். இப்பயும் கூட நிறைய பேர்த்துக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தனால நேர பற்றாக்குறை நிறைய இருக்குது. இருந்தாலும் நம்ம சொல்லி இத்தனை வருடங்கள் ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக தான் கொடுக்குற பொருள் பவர்ஃபுல்லானதாக இருக்கணும், நல்ல அதிர்வலையில கொடுக்கறதா இருக்கணும். இங்கே ஆயிரத்தெட்டு பொருள் ஆயிரத்தெட்டு பேர் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் ஒரு சில நபர்களிடம் தான் அந்த வைப்ரேஷன் கனெக்ட் ஆகும்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு வகையில பார்த்தா நம்ம கிட்ட அந்த அதிர்வலைகள் நல்லாவே கனெக்ட் ஆயிடுச்சு மக்கள்கிட்ட. அதனாலதான் இன்னைக்கு வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்துது. சரிங்களா? அப்ப பாத்தீங்கன்னா மூலிகை சாம்பிராணி கொடுத்தோம். எப்படி யோசிச்சு கொடுத்தோம்? எல்லாருக்குமே பொதுவான ஆன்மீக பொருளா இருக்கணும், எல்லாருக்குமே கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு தினம்தோறும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக இருக்கணும்னு நினைச்சோம். அதற்காக தான் இந்த சாம்பிராணி நம்ம அரைச்சு பொடியாக்கி கொடுத்தோம். அதுலேயும் இதில் செலக்ட் பண்ண அந்த மூலிகைகள் ரொம்ப பவர்ஃபுல்லான மூலிகைகள் மட்டும்தான் செலக்ட் பண்ணோம். வெண்கடுகு, நாய்க்கடுகு, வெட்டிவேர், குங்குளியம், வில்வ இலைப்பொடி, வேப்ப இலைப்பொடி, அருகம்புல் பொடி, மருதாணி விதை, பால் சாம்பிராணி, கிராம்பு, ஜவ்வாது, பச்சை கற்பூரம். இது எல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயத்தை மட்டும் கொண்டு இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம ரெடி பண்ணோம்.
அமோக வரவேற்பு கிடைச்சிது. ஏகப்பட்ட பேர் இந்த சாம்பிராணி பாருங்க, தினந்தோறும் ஆர்டர் போயிட்டே தான் இருக்குது, எல்லாமே வாங்கிட்டு தான் இருக்காங்க. அது இந்த பத்து பாக்கெட் ஆஃபருக்கு எத்தனை ஆன்மீக பொருட்கள் நம்ம ஃப்ரீயாக கொடுத்தோம். ஒரு மகாமேரு சங்கு, ஒரு ராஜ கோமதி சக்கரம், பதினோரு சிவப்பு குண்டின் மணி, ஐந்து மினி கோமதி சக்கரம், இது எல்லாமே பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு முற்றிலும் இலவசமாக கொடுத்துட்டோம். அதே நம்ம இலவசமாக கொடுத்த ஆன்மீக பொருளை அவங்க ஆன்லைனில் போய் ஆர்டர் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆயிரம் ரூபா பக்கம் வந்துடும், தொள்ளாயிரம் எட்நூறுரூவா பக்கமாக வந்துடும். ஆனால் நம்ம ஏன் ஃப்ரீயாக கொடுத்தோம்னா, இவ்வளோ நாள் நம்ம ஃப்ரீயாக எதுவும் கொடுக்கல, இப்போ தான் ஃப்ரீயாக கொடுக்குறோம் இலவசமாக. ஏன்னா நம் சேனல் சந்தாதாரர்கள் நமக்கு கொடுத்த ஆதரவு அந்த அளவுக்கு ரொம்ப மரியாதை, ஆதரவு, நம்பிக்கை இதெல்லாமே வச்சுருக்காங்க. ஏன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்புகிற அந்த வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் நான் கேட்கும்போதே எனக்கே கண் கலங்கிடுது. ரொம்ப நம்ம மேலே நம்பிக்கை மரியாதையும் வச்சுருக்காங்க. அதனால தான் நம்ம ஆல்ரெடி விளையக்கூடிய இடத்துலேருந்து எடுத்த ஆன்மீக பொருட்கள் எல்லாமே இப்போ நம்ம இந்த சாம்பிராணி பாக்கெட் வாங்குறவங்களுக்கு இலவசமாக கொடுத்துட்ருக்கோம். அஞ்சு பாக்கெட் வாங்குறவங்களுக்கு, பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் தான் தற்பொழுது இந்த கந்திருஷ்டி கற்பூரமும் நம்ம கொண்டு வந்தோம். சரி, இதுவும் வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கறதா இருக்கும் அப்படின்னு நான் நம்பினேன். சரிங்களா? அதனால் இந்த கந்திருஷ்டி கற்பூரம் நம்ம இருபத்தி ஓரு மூலிகைகள் கொண்டு நம்ம தயார் பண்ணியிருக்கோம். பூஜைக்கானது அல்ல. சரிங்களா? இந்த கற்பூரத்தை தினமும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை உங்களுக்கான அந்த கண் திருஷ்டியை கழிப்பதற்கான ஒரு அற்புதமான பொருளாக இது இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி வாங்குனீங்கன்னா தொடர்ந்து உங்கள் வீட்டில் வாங்கி அடுக்கி வச்சிருவீங்க. அந்த அளவுக்கு நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். நான் நான் இப்போ லைவை முடிச்சுக்க போகிறேன். இந்த லைவுக்கு வந்த நண்பர்கள் அனைவருக்குமே வணக்கம், வாழ்த்துக்கள். இந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. Nine three four five three nine seven nine six seven. சரிங்களா? நல்லதை எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்லது மட்டுமே வந்து சேரும். அதில் எந்த மாற்றமும் வேண்டாம். நம்மளை பற்றி தாவ நம்மளை பற்றி புரியாத தெரியாத நபர்கள் தான் தேவையில்லாமல் கமெண்ட் எல்லாம் போடுவாங்க. அவங்க நல்லதை பண்ணவும் மாட்டாங்க, அவங்களுக்கு நல்ல அவங்க நல்லது பண்ணுறவங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற நபர்களிடம் நம்ம கனெக்ட் ஆகவே வேண்டாம். ஏன்னா கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாழ்க்கை, இந்த ஒரு வாய்ப்பு தான். இங்கே நீங்கள் எல்லா விஷயத்தையுமே நீங்கள் சந்தேகமாக பார்த்தீங்கன்னா லைஃபே சந்தேகமாக தான் இருக்கும். சரிங்களா? இங்கே உண்மையான விஷயங்களும் ஒரு சில இருக்க தான் செய்யுது, நல்ல நபர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக அந் நம்மளுடைய அதிர்வலைகள் தான் நமக்கான நல்லது கொண்டு வந்து சேர்க்கும். மூலிகை சாம்பிராணி நூறு கிராம் பாக்கெட்டு இருக்குது, இரநூறு கிராம் பாக்கெட்டும் இருக்குது. பாருங்கள், இது வந்து இரநூறு கிராம். இதிலே பார்த்தீங்கன்னா நூறு கிராம் பாக்கெட்டு ரெண்டு போட்டிருக்கோம்.
சரிங்களா? அப்போ நூறு கிராம் பாக்கெட் நம்ம நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். கந்திருஷ்டி கற்பூரம் இருபத்தஞ்சு கிராம் டப்பா பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இருபத்தோரு மூலிகைகள் இதில் ஆட் ஆகிருக்கு. சரிங்களா? ஆகவே வேணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்கள் இறைவனுடைய அருளால் இனி உங்கள் அனைவருக்குமே இனியாவும் நல்லதே நடக்கும். எதுவுமே காரணம் இல்லாமல் அங்கே நடக்காது. ஒரு விஷயம் உங்கள் கண்ணில் படுதுனாவே அதற்கான காரணங்கள் நிச்சயமாக இருக்கும். அதன் மூலமாக சில நல்ல மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேங்க ஐயா. நன்றி, வணக்கம்.